என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா வாத்தியார எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைய ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும் நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன் அந்த பொம்பளை ரவுடி தெரிந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து

தெறுப்பு காட்டிவங்களுக்கு நாலு போடு போட்டு வேலை வாங்குறதுக்கு துப்பு இல்ல. எல்லாம் வேலக்காரி ஒரு கேடா? வேலைக்காரியா நீங்க எல்லாரும் புள்ளைங்கன்னு சொல்லிக்கிறீங்க எனக்கு வெக்கமா இருக்குடா. Stella கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேமா? ஓங்கடி. என்னாச்சுமா என்ன இப்ப எப்படிமா இருக்கு அப்பா கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன்

போயிட்டு வரேன் வரும்போது என்னது ஐயோ அது வெடிக்கும் நான் உனக்கு மல்லி வாங்கிட்டு வரேன் ஒரே ஒரு முறை அந்த சிரிப்ப சிரி இந்த புன்னகை என்ன விலை உன் இதையும் சுன்னவிலை பாபாய் கோ ஸ்டெல்லா கண்ணு நான் ஆபீஸ் போயிட்டு வரமா டே பசங்களா மம்மிக்கு கிட்டாட்டா சொல்லுங்க எந்த மம்மிக்கு இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு Tata Stella ah. ah. Tata Tata

மொத்தத்துல நீ ஒரு வார கேலண்டர் மாதிரி ஸ்டெல்லா உன் பொண்ணான கரட்டி காட்டு ஸ்டெல்லா இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது இத நான் உனக்கு அன்பிடிப்பா போடுறேன் எப்படி இருக்கு ஸ்டெல்லா ஐயோ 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 இந்த மோதரத்துக்கே இப்பதான் அழகு ஸ்டெல்லா இந்த விஷயத்துல நீதான் எனக்கு குருநாதர்

நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில் கிடைச்சிருந்தது பேப்பரை கிழிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீஸா கிழிச்சிருப்பா செல்லாமா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க ஆனால் எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் ஓ உனக்கு என்ன இது வந்துகிட்டே இருக்கு என் பொண்டாடியுடைய கல்யாண புடவை எடுத்துக்கணும் வந்துருக்கேன் இது நீ போத்திக்க உனக்கு தான் இது எடுப்பா இருக்கும் இனிமே நீ தான் என் தெய்வம் என் பொண்டாடி வந்துட்டாளா வேற யாராவது இருக்குமா என்ன சார் இந்த லாட்ஜில் ஒரே தொல்லையா இருக்கு ஆமாம் சார் ஒரே டிஸ்டர்பன்ஸ் இல்லை